பூமியில் இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் விண்ணில் மிதந்து கொண்டிருக்கும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு தற்போது வயது இருபத்தி ஐந்து. அமெரிக்கா, ரஷ்யா, கனடா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் இணைந்து இவற்றை உருவாக்கி இருக்கின்றன. விண்ணில் ஆதிக்கம் செலுத்துவதில் அமெரிக்கா, ரஷ்யா இடையே ஏற்பட்ட போட்டிக்கு முடிவு கட்டும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று தொன்னூற்றி நான்காம் ஆண்டில் இரு நாடுகள் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் காரணமாக சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் உதயமானது. விண்ணில் இருந்தபடியே பூமி மற்றும் விண்வெளியில் நிலவும் சூழல்களை ஆய்வு செய்வதே இதன் முக்கிய பணி. இந்த விண்வெளி நிலையத்தை சமீபத்தில் பூமியில் இருந்து வெறும் கண்களால் பார்க்க முடிந்தது. பூமியில் இரவு நேரம் என்றாலும் விண்வெளி நிலையத்தின் மீது சூரிய கதிர்கள் விழுந்ததாலேயே அதனை பூமியில் இருந்து பளிச்சென பார்க்க முடிந்திருக்கிறது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பூமியை சுற்றி வரும் இந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் என்னென்ன வசதிகள் உள்ளன என்பது குறித்த தகவல் தற்போது வெளியாகி உள்ளது. சுமார் நானூற்றி பத்தொன்பது டன் அளவுக்கு உள்ள இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் ஒரு கால்பந்து மைதானம் அளவிற்கு விண்ணில் காணப்படுகிறது. உயிரியல், இயற்பியல், வானியல் மற்றும் பொருள் அறிவியலின் முன்னேற்றங்கள் தொடர்பாக உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகள் சோதனை நடத்தும் ஆராய்ச்சி கூடமாக இது திகழ்கிறது. இதனை நிறுவ இதுவரை செலவிடப்பட்ட நிதி நூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். அதாவது இந்திய மதிப்பில் சுமார் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய். இரண்டாயிரம் ஆண்டு முதல் இந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் உலக நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் தங்கியிருந்து ஆய்வுகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வு கூடமானது ஆறு படுக்கையறை வீட்டை விட பெரியது. இரண்டு குளியல் அறைகள், ஒரு உடற்பயிற்சி கூடம் போன்ற வசதிகள் இதில் உள்ளன. தன்னிறைவை உறுதி செய்வதற்காக வியர்வை மற்றும் சிறுநீரை குடிநீராக சுத்திகரிக்கும் மேம்பட்ட மறுசுழற்சி அமைப்புகளை கொண்டது. மணிக்கு இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் தினசரி பதினாறு சுற்றுப்பாதைகளை நிறைவு செய்கிறது. விண்வெளி வீரர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பதினாறு சூரிய உதயங்கள் மற்றும் பதினாறு சூரிய அஸ்தமனங்களை வழங்குவது இதன் சிறப்பாகும். பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த ஐந்து விண்வெளி ஏஜென்சிகளை உள்ளடக்கிய ஒரு கூட்டாண்மையை நிர்வகிக்கிறது. இருப்பினும் இந்த கூட்டமைப்பிற்கு வெளியே இந்தியா உள்ளது. இந்த விண்வெளி மையத்திற்கு இதுவரை இருநூற்றி அறுபது விஞ்ஞானிகள் சென்று வந்துள்ளனர். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் ஆவார். அமெரிக்க விண்வெளி வீராங்கனையான இவர் கடந்த ஜூன் ஆறாம் தேதி இரவு பதினோரு மணி அளவில் மீண்டும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் நுழைந்தார். அப்போது அவர் ஆடிய துள்ளல் நடனம் உலகளவில் பெரும் வரவேற்பை பெற்றது.
இந்த விண்வெளி மையத்திற்கு எந்த ஒரு இந்தியரும் இதுவரை செல்லவில்லை. இந்திய விண்வெளி வீரர் விரைவில் அங்கு ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்தியாவும் தனது சொந்த விண்வெளி நிலையமான பாரதிய அந்தரிக்ஷா நிலையத்தை இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் விண்ணில் நிறுவுவதை நோக்கமாக கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இப்படிக்கு ராம செல்வராஜ்.